தனுஷுடன் கூட்டணி வேண்டாம் வெளிப்படையாக பேசிய ரஜினிகாந்த். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து வரும் திரைப்படம் கூலி. இந்திய திரையுலகே ஆவலாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கும் இப்படம் வசூலில் மிகப்பெரிய சாதனை படைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ் சினிமாவில் ஆயிரம் கோடி வசூலை அள்ளும் முதல் படம் என பலரும் பேசி வருகின்றனர். இந்த படத்தின் அடுத்தடுத்த அறிவிப்புகள் மேலும் எதிர்பார்ப்புகளை அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் சமீபத்தில் இயக்குனர் லிங்குசாமி ரஜினிகாந்த் பற்றி பேசிய விஷயங்கள் இணையத்தில் வைரலாகியது. தமிழ் சினிமாவின் முன்னணி இயக்குநராக வலம் வரும் லிங்குசாமி பல படங்களை தயாரித்தும் இருக்கின்றார். திருப்பதி பிரதர்ஸ் என்ற நிறுவனத்தின் மூலம் பல படங்களை தயாரித்து வருகிறார். அந்த வகையில் அவருக்கு ஒரு முறை ரஜினியை வைத்து ஒரு படத்தை தயாரிக்கும் வாய்ப்பு லிங்குசாமிக்கு கிடைத்துள்ளது. இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினியின் நடிப்பில் ஒரு படத்தை தயாரிக்கும் வாய்ப்பு லிங்குசாமிக்கு கிடைத்திருக்கிறது. ஏ ஆர் முருகதாஸ் ரஜினியையும் தனுஷையும் வைத்து ஒரு கதையை தயார் செய்தாராம். அந்த கதையை லிங்குசாமியிடம் சொல்ல அவர் ரஜினியிடம் கூறியிருக்கிறார். அப்பொழுது ரஜினி ஒரு பிரம்மாண்ட வெற்றிக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்தாராம். லிங்கா படம் விமர்சன ரீதியாக சரியாக போகாத நேரத்தில் அடுத்ததாக ஒரு தரமான வெற்றி கொடுத்தாக வேண்டும் என்ற நோக்கத்தில் இருந்துள்ளார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அந்த சமயத்தில் தான் லிங்குசாமி தனுஷ் மற்றும் ரஜினியின் கூட்டணியில் ஒரு படத்தை தயாரிப்பதை பற்றி அவரிடம் பேசியிருக்கிறார். இதை கேட்ட ரஜினிகாந்த், இந்த நேரத்தில் கூட்டணி இல்லாம தனியா ஜெயிக்கணும் சார், எனவே இன்னொரு ஹீரோ இருக்கிற இந்த கூட்டணி இப்போ வேண்டாம் என கூறினாராம். அதன் பிறகு ஏ ஆர் முருகதாஸ் வேறொரு கதையை கூற ரஜினிக்கு அக்கதை பிடித்திருந்ததாம். ஆனால் லிங்குசாமியால் அப்பொழுது ரஜினியின் படத்தை தயாரிக்க முடியாத சூழல் உண்டானதாம். அதன் காரணமாக இந்த படத்தை லிங்குசாமியால் பண்ண முடியாமல் போனதாக அவரே சமீபத்தில் ஒரு பேட்டியில் பேசியுள்ளார்.